நண்பர்களே, வெறும் தொண்ணூறு ரூபாயில நம்ம பஸ்லயும் ட்ரெயின்லயும் மாறி மாறி போக போறோம். அது மட்டும் இல்ல, ட்ரெயின்ல வந்து உங்களுக்கு டிரைவர் கிடையாது, பஸ்ல பாத்தீங்கன்னா கண்டக்டர் கிடையாது. எப்படி போறதுங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம்.
பஸ் வந்துருச்சு. பஸ் ஸ்டாப்பில் நம்ம ரொம்ப நேரம் காத்து கிடக்கணும்னு அவசியம் இல்லை. பஸ் வந்து கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா ஆள் இருந்தாலும் இல்லாட்டாலும் வந்துக்கிட்டே இருக்கும். நாம பஸ்ஸில் ஏறினோடனே கைப்பிடி கம்பியில் ஒரு ஸ்கேனர் மிஷின் வச்சிருப்பாங்க. நம்ம கிட்ட வந்து ஏடிஎம் கார்டோ இல்லைன்னா பஸ்ஸுக்குள்ள கார்டோ இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட கார்டில் நாலு ரியால் இருந்தால் போதும். ஸ்கேனர் மிஷினில் நம்ம வச்சு எடுத்தோம்னு சொன்னால் நாலு ரியால் கட் ஆயிரும். நம்மளுடைய பஸ்ஸு டிக்கெட் டைமிங் ஸ்டார்ட் ஆயிரும். சவுதி அரேபியானுடைய நாலு ரியாலுங்கிறது நம்ம ஊர் காசு தொண்ணூறுரூவா வரும். ஒரு தடவை நமக்கு தொண்ணூறுரூவா கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் திரும்ப ரெண்டு மணி நேரத்துக்கு மறுபடி கட்டே ஆகாது. அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம ட்ரெயின்லையும் பஸ்லையும் மாறி மாறி நம்ம போய்க்கலாம். பஸ் ஸ்டாப்லையும் மெட்ரோ ஸ்டேஷன்லையும் இதே மாதிரி மிஷின் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இதே மாதிரி புது கார்டு ஒன்று நீங்கள் பத்து ரியால் செலுத்தி எடுத்துக்கலாம். இப்போ நம்முடைய மெட்ரோ ட்ரெயின் வந்துருச்சு. நான் அதில் போக போகிறேன். நீங்கள் போகும்போது மறக்காமல் லைக்கை போட்டுட்டு போயிருங்க.